Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ராதிகா கோபி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ராதிகா வாமிட் எடுத்துக்காக ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா டாக்டர் எல்லாம் செக்அப் பண்ணிட்டு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 2-3 வீக்ஸ் போட்டோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோபி ஒரு டவுட் என்னென்னா, கோபிக்கு இது மாதிரி அவங்க ராதிகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா இல்லையா அப்படின்ட்டு டவுட்டு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நீங்கள் சொல்லவே இல்லை டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நீங்கள் கன்ஃபார்மாக வந்து ப்ரெக்னென்ட் தான் அவங்க ராதிகா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே அப்படின்னு இவரும் சாக்கைட் பார்த்துட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ராதிகாவும் வந்து சாக்கைட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் இப்படியெல்லாம் நம்ம நடக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க போல். இல்லை என்னன்னே தெரியாமல் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ப்ரெக்னென்ட் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா இங்கே பசங்க பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.